Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு சாதத்தோட சப்பாத்தி தோசையோடலாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ஒரு காரசாரமான இறால் ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு இன்றைக்கி நான் 3 கிலோ இறாலை நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு க்ளீன் பண்ணி வினிகர் வச்சு கழுகி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது கூட காரத்துக்கு ஏற்றாப்புல தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவைக்கேற்றாப்புல உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் மேரினேட் பண்ணி தனியாக வச்சிடலாம். அதுக்கப்புறமா இதுக்கு இந்த ஊறுகாய்க்கு தேவையான ஒரு பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். தேவைப்படுற அளவுக்கு கடுகு எடுத்து அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த கடுகு வந்து அழகாக பொரிஞ்சு நல்லா வெடித்து வர்ற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த ஊறுகாயில் வந்து இதோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறமா அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக வெந்தயம், அதுக்கப்புறமா சீரகம், முழு மிளகு, பெருங்காயம். இது நீங்கள் பவுடராகவும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி கட்டி பெருங்காயத்தை நல்லா ரோஸ்ட் பண்ணி ஒரு இடிக்கல்ல வச்சு நல்லா இடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த ஊறுகாய்க்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்க்கும் போது கொஞ்ச நாளைக்கு கெட்டு போகாமல் நல்லா சூப்பராக இருக்கும். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க அந்த பிரான்ஸ் எல்லாத்தையுமே போட்டு ஒரு முக்கால் பதம் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி அதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுருங்க. இதே எண்ணெயிலேயே இஞ்சி, வெள்ளை பூண்டை மிக்சியில் நல்லா அரைச்சி அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, அதுக்கப்புறமா அப்புறம் காரத்துக்கு ஏற்றாப்புல பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா அந்த ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு தேவைப்படுற அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், கரம் மசாலா பொடி, அப்புறம் இந்த ஊறுகாய்க்கு ஏற்றாப்புல உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா தளத்தலன்னு கொதிச்சு கொஞ்சம் வரட்டும். நம்ம கடுகு, சீரகம் எல்லாம் பவுடர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் இது கூட சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. இதில் நம்ம வினிகர் சேர்க்க போகிறோம். ஏன்னா இது வந்து நான்வெஜ் பிக்கிள் கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வினிகர் வந்து சேர்த்தாதான் 3 மாதம் வரைக்கும் நம்ம வெளியில் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வினிகரும் ஊற்றி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க பிரான்ஸ் எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அழகாக குக் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து சாதத்தோட கிளறி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காலேஜ் பசங்க, வெளியில் தங்குறவங்க, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் செஞ்சு ஒரு 3 மாதம் வரைக்கும் நம்ம கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்கிறதுக்கு மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ராசஸ் பெருசாக இருக்குது, செய்கிறது கஷ்டம்னு நினச்சிங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இதை சேல் பண்ணுறோம், வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். Thanks for watching.